நான்லாம் சாகிற வரைக்கும் உயிருக்கு அஞ்ச மாட்டோம். எனக்கு பிடிச்ச ஒரே சாமி, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலை சாமி. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க வீட்டில் போய் புரிங்க. நான் சொல்றது திருவண்ணாமலையை சொன்னேன், நினைத்தாலே முக்தி தரக்கூடியதுன்னு. ஆனா இந்த இடத்துல இருந்து நான் சவால் விடுறேன், இன்னும் 100 வருஷத்துக்கு இந்த நாட்டில் இந்து தர்மம் தான் நிலைத்து நிற்கும். எவனாலையும் தொட்டு கூட பார்க்க முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட மண் இந்த மண். போதும், உங்க சேட்டைக்கெல்லாம் ஒரு அளவு உண்டு. சரி, நீங்க பெரிய புராணம் படிக்கிறது முக்கியம் இல்லை, உண்மையான ஃபெய்த்தோட இருக்கணும். என்னால ஒரு கமலவதி கதையும் காரைக்கால் அம்மையார் கதையும் கண்ணப்ப நாயனார் கதையும் சிறுத்தொண்டரையும் பூசலாரையும் இளையான்குடி மாற நாயனாரையும் இயற்பகையாரையும் ஒரு மூர்த்தி நாயனாரையும் மெய்ப்பொருள் நாயனாரையும் சொல்லி உங்க கண்ணில் தண்ணி வர வைக்க முடியும்.